Doctor Safiullah, Pondicherry, எங்க ஊரு பாண்டிச்சேரியில் MBBS MD படிப்பை முடித்து ஆஸ்திரேலியாவில் நீரிழிவு பற்றிய ஃபெலோஷிப் பட்டம் பெற்றவர். குழந்தைகள் மற்றும் இளவயது நீரிழிவு குறைபாட்டிற்கு சிறப்பு சிகிச்சை அளித்து வருபவர். நாகர்கோயில் கோபாலபிள்ளை மருத்துவமனையில் குழந்தைகள் நலம் மற்றும் நீரிழிவு பிரிவில் பணியில் உள்ளார். கன்னியாகுமரியில் சொந்த மருத்துவமனையும் நடத்தி வருகிறார். இவர் பேலியோ உணவு முறை பின்பற்றி வருகிறார். இவர் ஊட்டச்சத்து குறைபாடுகளை பேலியோ உணவு முறை மூலம் களைவது எப்படி, விட்டமின் டெபிஷியன்சி அது வந்து பேலியோ மூலமா எப்படி ரிமூவ் பண்ணலாம் என்பதை விவரிக்க உள்ளார். Over to Doctor Safiullah.
Thank you madam. காலையில் 4 மணிக்கு ஃப்ளைட் ஏறினாங்க. இங்கே ஒரு 6 மணிக்கு வந்துட்டு கோயம்புத்தூரில் இங்கே 7 மணிக்கு வந்து இவ்வளோ உட்காந்துருக்கேன். உங்களை பார்க்க தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கொஞ்சமாக எதிர்பார்க்கல திருப்பூர் மக்கள் இவ்வளோ பெரிய வரவேற்பை கொடுப்பீங்கன்னு. அதுவும் எல்லாம் சொன்னாங்க பேலியோட தலைநகரமாக இருக்கும்னு. தமிழ்நாட்டுக்கு இல்லைங்க, இந்தியாவுக்கே தலைநகரமாக திருப்பூர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையா இருக்கு, இந்த மாவட்டத்தில் பிறந்திருக்கலாமோன்னு. ஓகே, ஃபாத்திமா பாபு மேடம் பத்தி சொல்லணும்னா VIP படத்துல பிரபுதேவா சொல்லுவாரு, சிம்ரனை விட அவங்க நல்லா இருக்காங்களேன்னு. இப்போ ஆக்சுவலா சிம்ரன் கூட மோசமாயிட்டாங்க, ஃபாத்திமா பாபு மேடம் பேலியோ வந்த அப்புறம் சிம்ரன் மாதிரி ஆயிட்டாங்க. ஓகே, பேலியோ டயட் இந்த பிக்சர் நிறைய தடவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஏற்கனவே நிறைய பேர் போட்டாங்க. இங்கிலீஷ்ல தான் என்னால் சொல்ல முடியும். என்ன மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னா நுண்சத்துக்கள். நுண்சத்துக்கள் அதாவது இப்போ எல்லாருமே கேட்டுட்டீங்க, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், இதெல்லாம் பெரிய சத்துக்கள், மேக்ரோஸ். மைக்ரோஸ் நுண்சத்துக்கள். நுண்சத்துக்கள்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. யாரை கேட்டாலும் எதுல இருந்து நமக்கு சத்து வருதுன்னா எல்லாரும் வைட்டமின் சொல்லுவீங்க. அந்த வைட்டமின் இப்போ பல விஷயங்களா மாறி, சின்ன சின்ன விஷயங்களா மாறி ரொம்ப பெருசா விஸ்தரிக்கப்பட்டு நிறைய மல்டி மினரல்களாகவும் மைக்ரோ நியூட்ரியன்ஸாகவும் நம்ம உடம்புக்கு தேவைப்படுது ஒவ்வொரு உறுப்புக்கும். உதாரணத்துக்கு சொன்ன போனா தோல்ல இருந்து கண் உள்ள உள்ள ரெட்டினாவோட மைன்யூட் பார்ட் வரையும் நமக்கு நுண்சத்துக்கள் தேவை. அந்த நுண்சத்துக்கள் கார்போஹைட்ரேட் இல்லாம மற்ற ஆகாரங்கள், நம்ம வழக்கமான ஆகாரங்கள் இல்லாம பேலியோ சாப்பிட்டா கிடைக்குமா கிடைக்காதா? அது இல்லாட்டா எனக்கு வேற வகையான வியாதிகள் புதுசா வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் உள்ளதா? இப்படி ஒரு அருண் சொன்ன மாதிரி இப்படி ஒரு மித் இருக்குது. அதை கொஞ்சம் உடைக்க பார்க்கலாம்னு தான் நான் இந்த டாபிக் எடுத்தேன்.
Fueling your body the way nature designed it. இப்போ ஒரு பெட்ரோல் வண்டிக்கு பெட்ரோல் தான் போடணும், டீசல் வண்டிக்கு டீசல் தான் போடணும். பெட்ரோல் கூட மேக்ஸிமம் கெரோசின் வேணா மிக்ஸ் பண்ணலாம், தண்ணி மிக்ஸ் பண்ண மாட்டோம். அந்த கணக்கு தான் இது. நம்ம வந்து பாடிக்கு என்ன ஃபியூவல் நமக்கு வேணுமோ அந்த ஃபியூவலை போட்டால் தான் ஒழுங்கா இயங்கும், அடுத்த பிரச்சனை வராம இருக்கும். பேலியோக்கு ஒரு definition: the effort to optimize human health today by examining our evolution and past. என்னன்னா, நம்ம ஹெல்த்தை வந்து ஆப்டிமைஸ் பண்றதுக்கு வேற வேற சில விஷயங்கள் வழியா போகாம எவல்யூஷனரி பாஸ்ட் வழியா நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி கொஞ்சம் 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 ரிவைண்ட் பண்ணி பார்த்து அது வழியா நம்ம ஹெல்த்தை எப்படி டெவலப் பண்ண முடியும். இது அஞ்சு விஷயமா, டயட் மூலமா, முக்கியமா டயட் மூலமா, தென் எக்ஸசைஸ், அப்புறம் ஸ்லீப், அப்புறம் சன் எக்ஸ்போஷர், சோஷியல் கனெக்ஷன். இது நாலும் உங்களுக்கு தெரியும். அஞ்சாவது சோஷியல் கனெக்ஷன் வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்ம இப்போ உட்காந்துருக்கோம்ல, இதுதான். நீங்க நாலு பேர்ட்ட சொல்லுவீங்க, நாலு பேர் 40 பேர்ட்ட சொல்லுவீங்க, 400 4000 ஆகும், 4000 4 லட்சம் ஆகும். வில்லியம் ஆஸ்லர் ஒரு ஃபேமஸ் கெனடியன் பிசிஷியன், அவர் சொன்ன இது இப்ப சொல்லல, நேற்று சொல்லல, 1879 வருஷம் சொன்னாரு. Every physician should advise patient not to take medicine. ஆக்சுவலா நாங்கெல்லாம் அப்படிதான் இருக்கோம், நீங்க நம்ப மாட்டீங்க. நாங்க எல்லாமே மருந்து கொடுக்கறதுக்கு யோசிச்சு தான் கொடுப்போம், அன்லெஸ் அதர்வைஸ் வாரண்டட். அந்த வேர்ட் ரொம்ப முக்கியம், வாரண்டட். உங்களுக்கு காய்ச்சல் இருந்தா கூட நானே கூட காய்ச்சலுக்கு மாத்திரை சும்மா கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது நம்ம உடம்போட இம்யூன் நார்மல் ரெஸ்பான்ஸ், அதை வந்து குறைக்க கூடாது. அது பிரச்சனை உண்டு பண்ணும்போது மட்டும்தான் மாத்திரை, அல்லாம சும்மா காய்ச்சலுக்கும் தலைவலிக்கும் வாந்திக்கு கூட அவசியம் இல்லாம மாத்திரை எடுக்கக்கூடாதுங்கிறது தான் எனி டாக்டரோட ஓத். சரிங்களா? இது உங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் நல்லா சொல்லியாச்சு, நான் இருந்து மேலே போறேன். ஓகே, பேலியோட ஒரு ஃப்ளோ சார்ட், எப்படி டயட் இவங்க டிசைன் பண்றாங்க, இதுல மைக்ரோ நியூட்ரியன்ட்லாம் இருக்கா இல்லையா பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இது கொஞ்சம் ஃபன்னியாகவும் இருக்கும். அது நம்ம சாப்பிட்ற ஆகாரத்துக்கு முகம் இருக்கா, முகம் இருந்தா அது பேலியோ, முகம் இல்லையா அது வெஜிடபிள். வெஜிடபிள்னா என்ன, கார்னா அது பேலியோ கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு உங்களுக்கு நிறைய விளக்க முடியாது டைம் இல்லாததுனால. ஓகே, இது பிளான்ட் சைக்கிள். நம்ம மனுஷனுக்கு மைக்ரோ நியூட்ரியன்ட் தேவைன்னு சொன்னேன். வெரி எக்ஸாம்பிள் பிளான்ட். இங்க யாராவது பொட்டானிஸ்ட் இருப்பீங்க நிறைய பேர். பிளான்ட் சைக்கிள்ல பிளான்ட்ஸுக்கு இவ்வளவு மைக்ரோ நியூட்ரியன்ட் தேவைப்படுது ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும். அதோட ஜெர்மினேஷன்ல, வெஜிடேட்டிவ் குரோத்ல, ஃபிளவரிங், அது பூ பூக்கும் போது, காய் காய்க்கும் போது, அப்புறம் மெச்சூரிட்டி, அதாவது அது காய் காய்ச்சி எல்லாம் முடிச்சு அதோட வாழ்வு இதாகும் போது கூட இவ்வளவு மினரல்ஸ் தேவைப்படுது. நமக்கு எவ்வளவு தேவைப்படும்? இதெல்லாம் நம்ம ஆகாரத்துல நமக்கு நித்தம் நித்தம் தேவைப்படுற விஷயங்கள். இவ்வளவு vitamin, enzymes, omega, fibers, minerals, amino acids, carotenoids, இதெல்லாம் சேர்த்து தான் மைக்ரோ நியூட்ரியன்ஸ். அதை பத்தி ஒரு சின்ன டாக் அபவுட் வைட்டமின்ஸ். உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். வைட்டமின்ல வந்து ஸ்கூல்ல படிச்சிருப்போம். மொத்தம் இத்தனை வகை ABCDE, அதுல ADEK வந்து ஃபேட் சாலுபிள், பி வந்து வாட்டர் சாலுபிள், அதாவது ஃபேட்டோட செல்லுக்குள்ளதான் சில வைட்டமின் வச்சிருக்க முடியும். அந்த செல்லுக்குள்ள 3 மாசம் வரையும் சில வைட்டமின்லாம் இருக்கும். வாட்டர் சால்பிள் வந்து தினம் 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 நமக்கு தேவைப்படுறது, தினம் தினம் நம்ம மெட்டபாலிசத்துக்கு தேவைப்படுறது வாட்டர் சால்பிள் வைட்டமின். ரொம்ப முக்கியமான ஸ்லைடுங்க இது. இதுக்கு பேரு குளோபல் ஹிடன் ஹங்கர். ஹிடன் ஹங்கர்னு ஒரு விஷயம், மறைமுக பசி. இப்போ உங்க எல்லாருக்குமே பசிக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு 70% பேலியோ இல்லாம மறைமுக பசின்னு ஒண்ணு இருக்குங்க. நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம உடல்ல உள்ள ஒவ்வொரு செல்லும் அந்த பசியில இருக்கு. அது மைக்ரோ நியூட்ரியன்ட்டுக்கு தேவையான பசி. நமக்கு மேக்ரோ நியூட்ரியன்ஸ் பசி மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் மைக்ரோ நியூட்ரியன்ட் பசி கிட்டத்தட்ட 2 பில்லியன் பீப்புள் ஹிடன் ஹங்கர்ல இருக்காங்க. நம்ம எல்லாமும் உண்டு. ஆனா நம்மளை விட அதிகமான ஹிடன் ஹங்கர்ல நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்தியா வந்து ரொம்ப அதிகம். முக்கியமா பேச போது அயன், மெக்னீசியம், கால்சியம் இதை பத்தி நிறைய பேசிட்டாங்க எல்லாம். நான் கொஞ்சம் வேகமா போறேன். ஓகே, இந்த ஸ்லைடு கொஞ்சம் பார்த்து, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுலயும் ஸ்லைட் போடுவேன். இதுல உள்ள பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துங்க, என்ன ஃபுட் எல்லாம் அதுல இருக்கு மெஜாரிட்டி நீங்க பார்த்துக்கிட்டாலே என் வேலை பாதி சுலபம். இது அயன். ஓகே, அயன் டெஃபிஷியன்சி உங்களுக்கு ரொம்ப காமனான இது. இதுல வந்து இன்அடிக்குவேட் இன்டேக் ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி இன்ஹிபிட்டர்ஸ், நம்ம சாப்பிடுற மற்ற ஆகாரங்கள் அயனை அப்சர்வ் பண்ணாம இருக்கிறதுக்கு. அப்புறம் இன்ஃபெஸ்டேஷன், நமக்கு வரக்கூடிய மற்ற நோய்கள், அதாவது இந்த வேர்ம்ஸ், நம்ம கிருமி ஏற பிரச்சனைன்னு சொல்லுவோம், அந்த பிரச்சனைகளால வர்றது, பிறந்த குழந்தைக்குள்ள பிரச்சனைகள். அது அப்புறம் நான் ரெட்ல கொஞ்சம் ஹைலைட் பண்ணிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பாத்துங்க. ஹீம் அயன், நான் ஹீம் அயன் ரெண்டு உண்டுங்க. இந்த ஹீம் அயன் மட்டும்தான் நம்ம உடம்புக்கு இன்ஸ்டன்டா உடனடியா ஒரு கேரியரோட நம்ம மியூக்கோசல் செல்லுக்கு உள்ள போய் அயனை கொடுக்கும். அது heme iron animal food, meat, liver, spleen, இதுல தான் ரொம்ப அதிகங்க. நான் ஹீம் அயன் பாத்தீங்கன்னா தெரியும், சீரியல்ஸ், வெஜிடபிள்ஸ், பீஸ்ல இருக்கு. பட் அதுக்கு இமீடியட்டா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பிக்சர் காமிக்கிறேன். இந்த பிக்சர் இது பாருங்க, இது டிரான்ஸ், அதாவது ஃபெரிக் ஃபார்ம் ஃபெரஸ் ஃபார்ம் போகக்கூடிய விஷயங்க. அயன் நம்ம சாப்பிட்ட உடனே அது எஃப்இ ஃபார்ம்ல இருந்து டிரான்ஸ்ஃபர் அதாவது டிஷ்யூஸ்க்கும் மற்ற இதுக்கும் போகணும் ஃபெரிட்டின் ஃபார்ம்ல. இப்போ ஹீம் அயன் சாப்பிட்டா ஒரு கேரியர் மட்டும் போதும், டைரக்டா போயிடும். ஆனா நான் ஹீம் அயனுக்கு நிறைய உங்களுக்கு ஜிஐ லூமென்ல தடைகள் வரும் நம்ம ஆகாரத்தினால. Okay, factor affecting iron absorption, என்ன என்ன ஆகாரம்லாம் அயனோட அப்சார்ப்ஷன்ல இன்ஹிபிட் பண்ணும், இம்ப்ரூவ் பண்ணும், எதெல்லாம் குறைக்கும், எதெல்லாம் கூட்டும். இம்ப்ரூவ் பண்ற லிஸ்ட்டை பாருங்க, இன்ஹிபிட் பண்ற லிஸ்ட்டை பாருங்க, என் வேலை பாதி முடிஞ்சிடும். இம்ப்ரூவ் பண்ற list cauliflower, tomato, meat, fish, poultry, citrus fruit. Inhibit பண்றது பாருங்க, tea, fibre, dietary fibre, soy protein, whole grain, polyphenol, இதெல்லாம் நம்ம வழக்கமா டெய்லி சாப்பிடக்கூடியது.
இதுவும் அதே தாங்க almost. Role of iron. Iron எதுக்கெல்லாம் தேவை? ஆக்சிஜன் நம்ம லங்ஸ்ல இருந்து எல்லா தசைக்கும் கொண்டு போறதுக்கு ஒரு முக்கியமான வேலை அயன். மற்றபடி ஸ்டீராய்டு ஹார்மோன், பைல்ஸ் இதெல்லாம் தேவைப்படுது. என்னென்ன ஃப்ரூட்ஸ்ல எவ்வளவு அயன் இருக்குங்க, கிரைன்ஸ்ல எவ்வளவு இருக்குன்னு, வெஜிடபிள்ஸ்ல எவ்வளவு இருக்குன்னு, இது ரொம்ப முக்கியம். ஹீம் அயன் நான் சொன்னேன் ஈஸியா போகக்கூடிய அயன், அது எந்தெந்த மீட்ல எவ்வளவு எவ்வளவு இருக்குங்கிறது. இருக்கிறதுல ரிச்சஸ்ட் ஃபார்ம் ஆஃப் அயன் இது எல்லாமே இருக்குங்க. எல்லாமே சொல்லுவாங்க அயன்ல டேட்ஸ்ல அதிகம், டேட்ஸ்ல அதிகம். அதை சிறப்பாக மாத்தி விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்கு பால்ல கலந்து கொடுன்னு, பால்ல கலந்து கொடுத்தா அயன் எப்படி அப்சர்வ் ஆகும்னு இன்னும் கண்டுபிடிக்கல. ஓகே, அடுத்தது மெக்னீசியம்ங்க. இந்த பிக்சர் பார்த்துங்க, என்னெல்லாம் இருக்கு நீங்களே பார்த்துங்க. மெக்னீசியம் வந்து ஒரு மினரல், கால்சியம் மாதிரி. அது நம்ம தினம் தினம் ஆகாரத்துல தான் தேவைப்படும். மெக்னீசியம் கூடுறதுக்கான முக்கியமான காரணம் குளோரோஃபில் மாலிகூல். நம்மளுக்கே ஸ்கூல்ல படிச்சிருப்போம், அந்த கிரீன் கலர் நம்ம செடிகள்ல வரக்கூடிய அந்த மாலிகூல் வந்து குளோரோஃபில் மாலிகூல். இது நட்ஸ் அண்ட் சீட்ஸ்ல அதிகமா இருக்கு. ஏற்கனவே மேடமும் சொன்னாங்க, அருணும் சொன்னாரு. பாருங்க அந்த மெக்னீசியம் எவ்வளவு இருக்குன்னு பாக்குறதுல நட்ஸ்ல ஆல்மண்ட்ஸ், கேஷ்யூஸ், பீனட்ஸ். நம்ம ஆல்மண்ட்ஸ் நம்ம யூஸ்வலா எடுப்போம். இது மெக்னீசியம்காக மட்டும், பேலியோக்காக இல்ல. ஆல்மண்ட்ஸ் எடுத்துங்க, அதுல எவ்வளவு மெக்னீசியம் இருக்குன்னு பாருங்க. இன்னொன்னுங்க, ஹார்ட் வாட்டர். இப்போ நம்ம அதெல்லாம் கேள்விப்படுறதே இல்லை. எல்லார் கையிலையும் எங்க கேட்டு கூட மினரல் வாட்டர் பாட்டில் கொடுத்துட்டாங்க லைனா. ஹார்ட் வாட்டர்ல தான் மெக்னீசியம் ரொம்ப அதிகம் சாஃப்ட் வாட்டரை விட. நம்ம எல்லா வீட்லயும் இப்போ ஃபில்டர் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்ஃபெக்ஷன் வைஸ் பாத்தீங்கன்னா அது பெட்டர். ஏன்னா இப்போ முன்னாடி மாதிரி ஹெப்பாட்டிஸ் ஏ இல்லை, இப்போ முன்னாடி மாதிரி டைஃபாய்டு இல்லை. ஏன்னா நாங்கள் வேக்சின் போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பேஷண்ட்ஸ்க்கு சொல்ல வச்சு புரிய வச்சு குறைச்சிருக்கோம். பட் அதெல்லாம் இருந்த காலத்துல நம்ம ஹார்ட் வாட்டர் யூஸ் பண்றது குறைச்சிக்கிட்டு வந்தோம். இப்போ பாத்தீங்கன்னா ஹார்ட் வாட்டர் நல்லதுன்னு சொல்லிருக்காங்க. கிரேவிங் சாக்லேட், சாக்லேட் சாப்பிடுற சில பேர் நிப்பாட்டவே முடியாதுங்க. ஆனா மெக்னீசியம் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கிரேவிங் சாக்லேட் கிரேவிங் குறைய ஆரம்பிக்கும். இப்படி ஒரு விஷயம் இருக்கா? வேற எல்லாம் சாப்பிட்டா கிரேவிங் என்ன நம்ம குறையும்னு பாத்தீங்கன்னா சாக்லேட் மெக்னீசியம் சொல்லிட்டேன். என்னெல்லாம் சாப்பிடணும் நட்ஸ் சீட்ஸ் சொல்லிட்டாங்க. சுகரி ஃபுட்ஸ், நம்ம இனிப்பு ஆகாரங்கள் கம்மி பண்றதுக்கு chromium, carbon, phosphorus, sulphur, tryptophan, bread, pasta, நம்ம பன்னு, பர்கர் இதெல்லாம் சாப்பிடுற கிரேவிங் குறையணும்னா நைட்ரஜன் முக்கியங்க. அதில் ஹை புரோட்டீன் ஃபுட் நம்ம அதுதாங்க சாப்பிட சொல்றோம் எல்லாரையும். அப்புறம் ஆயிலி ஃபுட் சாப்பிட்ற உங்களுக்கு கிரேவிங் குறையணும்னா கால்சியம் சாப்பிட்டா போதும். சால்ட்டி ஃபுட்ஸுக்கு குளோரைட். அடுத்து கால்சியம். கால்சியம் பத்தி நிறைய பேசிட்டு பிக்சர் மட்டும் பார்த்துங்க என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து, கால்சியம் எதுலெல்லாம் இருக்குன்னு பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் நம்ம சாப்பிட்ற பேலியோ வெஜ்ஜஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் இருக்கும். Okay, food source of calcium ஓகே, ஃபுட் சோர்ஸ் அதுவே ஆல்மோஸ்ட் நம்ம இந்த பிக்சர்ல பார்த்ததுதாங்க. இது வெரி ரொம்ப சீரியஸான ஸ்லைடுங்க. லைனஸ் பாலிங் சொல்லிட்டு டபுள் நோபல் பிரைஸ் வின்னர், ஒரு நோபல் பிரைஸ் இல்ல, ரெண்டு நோபல் பிரைஸ் வின்னர். அவர் சொன்னது nearly all diseases can be traced to nutritional deficiency. என்ன டிசீஸ் இருந்தாலும் உங்க உடம்புல, அது சாதாரண தலைவலி, வாந்தி, காய்ச்சலா இருக்கட்டும், சீரியஸான கேன்சரா இருக்கட்டும், there should be a nutritional deficiency. இது வந்து அவரு சொல்லிட்டு போனது கிட்டத்தட்ட 70 இயர்ஸ்க்கு முன்னாடிங்க. அடுத்தது fatty vitamin, 4 vitamin, vitamin A, D, E, K எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதுல நான் வைட்டமின் ஏ பத்தி எல்லாருக்குமே தெரியும், கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஜோக்கெல்லாம் கூட உண்டு. வைட்டமின் ஏ ரிச் ஃபுட் பார்த்துங்க பிக்சர்ல என்னெல்லாம் இருக்குன்னு. ஓகே, இது நான் ரொம்ப பயோகெமிக்கலா உள்ள போக விரும்பல. ஓகே, இந்த பிக்சருங்க, இது ராட்ஸ் அண்ட் கோன்ஸ் ரெண்டு இருக்குங்க. நம்ம கண்ணோட விழித்திரை பின்னாடி உள்ள திரையில உள்ள செல்ஸ் இது. ராட்ஸ் கோன்ஸ் அது பேர் நாங்க சயின்டிஸ்ட் பேர் வச்சிருக்காங்க. அதுல ராட்ஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜையும், கோன்ஸ் வந்து கலர் இமேஜையும் நமக்கு வந்து அந்த வெளியே வர லைட்ல இருந்து பிரதிபலிச்சு நம்ம மூளைக்கு அனுப்பி காமிக்குது. இந்த ராட்ஸ் அண்ட் கோன்ஸுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வைட்டமின் ஏ. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க, நைட் பிளைண்ட்னஸ், ராத்திரி கண்ணு தெரியாதால், நம்ம சின்ன தம்பி கவுண்டமணி மாதிரி அவருக்கெல்லாம் வைட்டமின் ஏ அப்பமே கொடுத்துருந்தா அவர் அப்படி நடிச்சே இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். வைட்டமின் இங்க அடுத்தது ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பார்த்து இங்க பிக்சர்ல எல்லாம் இருக்குன்னு. வைட்டமின் இ ரிச் ஃபுட்ஸ், இது ஆல்மோஸ்ட் நம்ம வேல்யூல எடுக்கிற ஃபுட்ஸ். வைட்டமின் இ டிஃபிஷியன்சி வந்து தெரப்பட்டிக் யூசஸ் பார்த்தீங்கன்னா vitamin E cancer prevention, immunity boost பண்றதுக்கு, டயபெட்டிஸ்க்கு. ஈயும் கேன்சர் பார்த்தீங்கன்னா சைனால ஈசோஃபேஜியல் கேன்சர் இல்லைன்னு சொல்றாங்க, யூஎஸ்ல colorectal cancer, pre cancer oral lesion, வாயில உள்ள இந்த கேன்சர் வரதுக்கு, ப்ராஸ்டேட் கேன்சர், இதுக்கெல்லாம் வைட்டமின் இ வந்து சஃபிஷியண்டா இருக்கும், அது போதும்னு சொல்லியிருக்காங்க. கேட்ராக்ட், நம்ம வயசான வரக்கூடிய கேட்ராக்ட் நோய் பாதிப்பு மாறுறதுக்கு வைட்டமின் இ ரொம்ப முக்கியம். அல்ஜீமர் டிசீஸ், வயசானவன வரக்கூடிய ஞாபக மருதி சம்பந்தமான நடுக்கம், நம்ம நர்வஸ் டிசீஸ் சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயத்துக்கு வைட்டமின் இ கூட செலிகிலின் ஒன்று கொடுத்தாக்கா அதோட நோயோட வீரியம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வைட்டமின் கே, இதுலயும் பார்த்து இந்த பிக்சர் பார்த்துங்க. கேபேஜ், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், லெட்டிஸ்ல இருந்து நம்ம சொன்ன பேலியோ வெஜிடபிள்ஸ் மட்டும்தான் இது அவ்வளவும் ரிச்சா இருக்கு. வைட்டமின் கே ரொம்ப முக்கியம் இந்த bone mineralisation, neuronal function, coagulation factors.
K2 இது வந்து அதாவது நம்ம வயத்துல உள்ள நல்ல பாக்டீரியா. நம்ம வயிற்றுல பாக்டீரியா வந்து நமக்கு வெளியிருந்தும் உள்ளங்க, உள்ளேயும் உண்டு. உள்ள உள்ள நல்ல பாக்டீரியாஸ் ரொம்ப முக்கியம். அந்த நல்ல உள்ள நல்ல பாக்டீரியா ஸ்டிமுலேட் பண்றதை நம்ம கெஃபிர்லாம் நம்ம சாப்பிட சொல்றோம். That's probiotics. அந்த மாதிரி bacterias 40 to 50% of vitamin K வந்து இது பண்ணுது. அல்லாம ஆல்மண்ட்ஸ், நம்ம ஆவகாடோ, ப்ரொக்கோலி, ஸ்பினாச், இது எல்லாமே நம்ம பேலியோல உள்ள ஆதாரங்கள். கே டிஃபிஷியன்சி உங்களுக்கு பேபிஸ்ல வரலாம், லிவர் டிசீஸ் இருக்கும்போது வரலாம். ஓகே, இவ்வளவு டிசீஸ் வரத்துக்கும் காரணங்களான இந்த வைட்டமின்ஸ்லாம் நம்ம எடுக்கிற பேலியோ டயட்ல சஃபிஷியண்டா இருக்கா, போதுமா, சப்ளிமெண்ட்ஸ் அதுக்கு தேவையா? அடுத்து வைட்டமின் டி. வைட்டமின் டி பத்தி எல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க, அதனால நான் அது ரொம்ப டீட்டெயிலாக போல. சன்ஷைன் ஹார்மோன்னு சொல்றோம் அதை. ஓகே, சன் எக்ஸ்போஷர் இது ரொம்ப முக்கியமான விஷயம்.